வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, VGP கோல்டன் பீச்சை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒளிரும் கரை, தங்கள் மணல், குளிர்ந்த கடல் காற்று, சரியான நாளுக்கு வந்து சிறந்த சூழல். இது வந்து கனவுகளின் கடற்கரையினே சொல்லலாம். அதாவது VGP கோல்டன் பீச் வந்து ஒப்பிட முடியாத ஒரு வசீகரத்தை கொண்டுள்ளது. அழகிய கடற்கரை நாள் முழுவதும் வந்து பிரகாசமாக வந்து பிரகாசிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அற்புதமான கடற்கரையானது உலகின் மிக சிறந்த கடற்கரைகளுடன் வந்து ஒப்பிடக்கூடிய பல அழகிய கடற்கரைகளை வந்து கொண்டுள்ளது. இவற்றில் சில பிரபலமானவை மற்றும் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வையிடுகிறார்கள். இருப்பினும் வந்து சுற்றுலா பயணிகளால் வந்து அதிகம் அறியப்படாத சில அற்புதமான கற்கள் பட்டியலில் வந்து இருக்கிறது. ஆனால் வந்து மாநிலத்திலேயே வந்து சிறந்தவை தான் இந்த VGP கோல்டன் பீச் என்பது வந்து கடற்கரை பிரியர்களுக்கு வந்து ஒரு சிறந்த அனுபவங்களை வந்து வழங்கக்கூடிய ஒரு அதிசய கடற்கரையாகவும் இருக்கிறது. அதாவது சென்னையில் மிகவும் ஒரு கவர்ச்சியான கடற்கரைகளை தான் இந்த VGP கோல்டன் பீச் வந்து தனித்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறதா. அதாவது இது ஒரு பெரிய ஸ்தாபனத்தின் ஒரு பகுதியாகவும் VGP universal kingdom இது மாநிலத்தின் மிக சிறந்த ரிசார்ட்டுகளில் வந்து ஒன்றாகவும் மற்றது ஒரு அற்புதமான பொழுதுபோக்கு பூங்காவை வந்து கொண்டுள்ளதாம். கடற்கரைக்கு இவ்வாறு பெயரிடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் மணல்ல வந்து தங்க நிறம் மக்களை வந்து இலக்குக்கு அழைக்கிறதாம். சென்னையில இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஃபெமிலி பீச் ரிசார்ட் மற்றும் வந்து கேளிக்கை பூங்கா நகர வாழ்க்கையின் ஒரு சலசலப்பில் இருந்து தப்பிக்க வந்து ஒரு சிறந்த இடம்னு சொன்னால் இதுதானாம். 33 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா குடிசைகள், பல்வேறு தொழில் சார்மா, மற்றது வந்து தனியார் நிகழ்ச்சிக்கான அரங்குகள், மற்றது உலகத்தரம் வாய்ந்த ஆடம்பர வசதிகளுடன் கூடியதுன்னு சொல்லப்படுகிறது. ரிசார்ட்டில் வந்து தங்குவதற்கான நட்சத்திர ஈர்ப்புகளில் வந்து ஒரு நிச்சயமாக கடற்கரையை வந்து உலகின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வரக்கூடிய விருந்தினர்கள் கோல்டன் பீச்சில் வந்து வசதியை கண்டு மகிழ்றாங்கன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து நன்கு நிர்வகிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் காணக்கூடிய தூய்மையான கடற்கரைகளில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.